இப்போ நான் அந்த தொழிலில் இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமா அந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கிறேன். என் கல்யாணம் பண்ணதுலேருந்து இந்த தொழில் நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து மூட்டை விலை கம்மி, மூட்டை கொஞ்சம் சின்னது. ஒரு நாளைக்கு ஆறு மூட்டை, ஏழு மூட்டை, பத்து மூட்டை கூட விற்கும். ஏன் கேட்டால் அந்த பக்கம் தேவைப்பட்டது டீ கடை பைலரில் போட்டு டீ போட்டால் நல்லா இருக்கும். அப்போ அதெல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. பட் லாரி பட்டக்காரங்க வந்து வாங்கினாங்க. சமட்டி அடிக்கிறது சமட்டி அடிக்கிறது அதாவது பட்டையெல்லாம் நிமித்துறது பிடிக்கிறதுக்கு எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னாச்சுன்னா லாரிக்கெல்லாம் வந்து ரெடிமேட் வந்துருச்சு. ரெடிமேட் வந்ததுனால அது தேவைப்படல. ஒரு மூட்டை எடுக்கிறவன் ஒரு டன்னு தான் வாங்கிட்டு போறான் பட்டறைக்கு. அதே மாதிரி டீ கடை வந்து என்னங்குது, சீமனம் வந்துச்சு. சீமனம் வந்ததுனால கறி கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. இப்போ அதுக்கு பிற்பாடு இப்போ கேஸ் கேஸ் வந்ததுனால கறியை கையில் தொட மாட்டேங்கிறான் டீ கடைக்காரனே. அதனால இப்போ அது வாங்குறவங்க வேல்யூவேஷன் குறைஞ்சி போச்சு. கறியினுடைய வேல்யூவேஷன் குறைஞ்சி போச்சு, வாங்குறவங்க குறைஞ்சி போயிட்டாங்க. பொட்டி தேய்க்கிறவங்க ரெகுலராக வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு கரண்ட்டு நூறு யூனிட் ஃப்ரீனால வீட்டில் வந்து கரண்ட் பொட்டி போட்டு தேய்ச்சிக்கிறாங்க. கரண்ட் பொட்டி போட்டு தேய்ச்சதுனால ஒரு நாளைக்கு அரை டன்னு தான் வாங்குவாங்க. அதனால அந்த விலையும் குறைஞ்சி போச்சு. அந்த வாங்குற இது ஒரு நாளைக்கு ஒரு பத்து மூட்டை இங்கேருந்து சிமெண்ட் ஃபேக்டரி வரைக்கும் கொண்டு போவாங்க சைக்கிள்லேயே. இப்போ ஒரு மூட்டை ஒரு நாளைக்கு விற்க மாட்டேங்குது. ஏன்னு கேட்டால் தரம் நல்லா இருக்கு, பட் விலையும் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் ஏறதுனால இதுவும் விலை ஏறி இருக்குது. மக்களோட தேவைக்கு இது பயன்படல. இப்போ முதல்ல நிறைய பயன்பட்டுச்சு, இப்போ பயன்படல. Double nine four two four double six four zero six.